இங்க ஒரு ஏழு.
ஏழு எட்டு பேர்.
பெட்டாலியன் வேற வேற பெட்டாலியன்.
அவருடைய அந்த மெடல் தான் அந்த கார்கில் ஆபரேஷன் விஜய் மெடல் தான்.
டோட்டல் 527 அவங்களது வந்து மெமோரியல் அந்த லொகேஷன்.
இது இப்போ அங்க லடாக்ல இருக்கு தானே?
லடாக்ல இருக்கு.
ஆமா, நான் போனேன் அங்க.
ஆமாம்.
IAS Nilgiri மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் சில தவிர்க்க முடியாத சூழ்நிலையின் காரணமாக காலையில் 8 மணிக்கே இன்றைய நடக்கவிருக்கும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று மலர் வளையம் வைத்து கார்கில் போரில் வீரம் மரணமடைந்த முன்னாள் ராணுவ வீரர்கள் நல சங்கம் அவர்கள் மலர் வளையம் வைத்து வீர வணக்கம். ராணுவ வீரர் நல சங்கம் அவர்கள் மலர் வளையம் வைத்து வீர வணக்கம் செலுத்துவார்கள்.
அடுத்து Defence Veteran Organisation, Tamil Nadu. ராணுவ வீரர்கள் அனைவரையும் நினைவில் கொண்டு ஒரு நிமிடம் நமது வீர வணக்கத்துடன் அஞ்சலி செலுத்துமாறு அனைவருடன் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்தாங்கண்ணா ஃபர்ஸ்ட். சார், एक மினிட். வண்டியோட எடுங்க. ஆ இந்தா சார்.
உழைப்பாளிகள் நில்லுங்க. ஊக்கம் ஆக்கமண்டியே கொடுக்கணும்.
தேவம்மா. அடுத்தது ராணி. அப்துல் முத்தையா. அடுத்து செல்வி. ஈரோடு மாவட்டத்திலிருந்தே வந்திருக்கோம். ஈரோடு மாவட்டம். தாய்மொழியுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
தினேஷ் கொஞ்சம் பின்னாடி வா.
கொண்டிருக்கும் நமது முன்னாள் படை வீரர்கள், வீரமங்கையர்கள் மற்றும் குடும்பங்கள், இந்த நிகழ்ச்சி முடிந்த பின்பு கேலிஸ் ரெஸ்டாரண்டில் நமது கூட்டமைப்பின் கூட்டம் நடைபெறவிருக்கிறது. அதனால் அனைவரும் எங்கும் செல்லாமல் கேலிஸ் ரெஸ்டாரண்ட் ரோகிணி தியேட்டர் பகுதியில் வந்து அடையுமாறு பணிவன்புடன் நான் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு முறை இந்த நிகழ்ச்சி முடிந்த பின்பு சென்று அடையலாம்.
ஐயா ஒரு நிமிஷம். வாங்க. ஒரே ஒரு
வந்து.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், அங்கே நில்லு. ಒಂದೇ ಒಂದು ನಿಮಿಷ. ಹಾಂ, ರೈಟ್.
அடுத்து இன்றைய நிகழ்ச்சிக்கு 2, 4, 25 பேர் என்று எந்த ஒரு காற்றும் மழையும் எந்த ஒரு பெரிய ஏற்பாடுகளை செய்து தந்த தலைவர் முதல் நமது உறுப்பினர்கள் எதிர்கொண்டு கண்டிப்பாக இந்த வீர மரணம் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் ஒத்துழைப்பு நல்கி அனுமதி எங்களது நீலமலை முன்னாள் ராணுவ வீரர் நலசங்கம் மற்றும் கூட்டமைப்பின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நிதிஷ் அவர்களுக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றியினை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றதற்கு அத்துணை பேரின் ஒத்துழைப்பு இருந்தமையால் தான் இந்த கூடி சிறப்பான நிகழ்ச்சியை சிறப்பித்து தந்த அத்தனை முன்னாள் படை வீரர்கள், வீர மங்கையர்கள், குடும்பங்கள், ராணுவ சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது நீலமலை முன்னாள் ராணுவ வீரர் நலசங்கம் மற்றும் மாவட்ட ஒருங்கிணைந்த முப்படை முன்னாள் ராணுவ வீரர்கள் நல கூட்டமைப்பின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை நான் உரித்தாக்கிக் கொள்கிறேன். இரவு பகலாக எங்களுடன் இங்கு உழைத்தார். அவருக்கு எங்களது சார்பாக மனமார்ந்த நன்றியினை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாவட்டம் உதகையில் நீலமலை மாவட்ட ஒருங்கிணைந்த முன்னாள் முப்படை வீரர்கள் நல கூட்டமைப்பின் சார்பாக நமது கார்கில் தின வெற்றி விழாவை இந்த இடத்தில் நாம் கொண்டாடினோம். இந்த நிகழ்விற்கு மதிப்புக்குரிய நீலகிரி மாவட்ட ஆட்சியர் மற்றும் MRC commandant, station commander மற்றும் போலீஸ் உயர் அதிகாரிகள், பொதுமக்கள்கள் அனைவருமே கலந்து கொண்டு இந்த விழாவினை மிக சிறப்பாக கார்கில் தினத்தில் வீர மரணம் அடைந்த அனைத்து வீரர்களுக்கும் நாங்கள் அனைவரும் மௌன அஞ்சலி செலுத்தினோம்.